அன்னதானம் மக்களை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் அன்னதானம் வழங்கப்படுகிறது. யாராவது பார்த்துட்டு அன்னதானம் வழங்குவாங்க. நீங்கள் பண்ணுற ஷேர் ஐம்பது பேருக்கு பசியை போக்கும். தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள் மக்களை. இன்றைக்கி யார் வடை பாயசத்தோட ஐம்பது நபர்களுக்கு அன்னதானம் வழங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, முத்தாச்சி அம்மா உம்மல் பச்சரியா அம்மாவோட நினைவாக பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தினர் ஐம்பது நபர்களுக்கு திருப்தியான சாப்பாடு வடை பாயசத்தோட அன்னதானம் அவங்களே வந்து நேரடியாக வழங்கினாங்க. இத்தனை பேர் பசியை போக்குனாங்க. பார்த்தீங்கன்னா வெயில் என்ன தாத்தா பாட்டி எவ்வளோ பேர் ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளைலேருந்து சாப்பாடு வருமேன்னு வெயிட் பண்ணியிருந்தவங்களுக்கு இன்றைக்கி ஐம்பது நபர்களுக்கும் திருப்தியான சாப்பாடு வழங்கி அவங்க குடும்பம் அவங்க பிள்ளைங்க எல்லோருமே நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம் மக்களே. இத்தனை பேர் பசியை போக்குறதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. மனதார எல்லோருமே இத்தனை பேர் பசியை போக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்க பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு வாழ்த்துவோம் மக்களே. ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை நான்கு வருட காலங்களாக தினந்தோறும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் அன்னதானம் வழங்கப்படுகிறது மக்கள் சப்போர்ட்டோடு. தயவு செஞ்சு இந்த அன்னதானத்துக்கு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்கள் மக்களே. தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள் please.
O Allah the Almighty, Allahu Allah, protect me and guide me, Allahu Allah, to your love and mercy, Allahu Allah. Ya Allah, don't deprived me, Allahu Allah, from beholding your beauty, Allahu Allah. Oh my Lord.
தெய்வத்துக்கே மாறு வேஷமா, மகாராணிக்கிங்கே ஏழு.